வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவர் வந்து கிட்டத்தட்ட 3 வருடங்கள் என்கிட்ட பேசவே இல்லை. சண்டையெல்லாம் கிடையாது, பேசல. அவர் வந்து சமீபத்துல பேசினாரு. பேசும்போது அவர் ஒரு விஷயம் சொன்னார். அம்மா ஸ்தானத்தை வந்து நம்ம அடுத்தவங்களை நம்ம வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இதுல ஒன்றும் தப்பே இல்லையே, தந்தைக்கு நிகரானவர் தான் குரு. நம்ம ஃப்ரெண்டோட அப்பாவையும் கூட நம்ம தந்தைன்னு சொல்லலாம் அப்படின்னு சொன்னேன். அது பெரிய புண்ணியம் தான்ப்பா அப்படின்னு நான் சொன்னேன். அப்ப அவர் சொன்னார், என்னுடைய அப்பா அம்மா 2 பேருமே இறந்துட்டாங்கன்னு தான் உனக்கு தெரியுமே அப்படின்னாரு. ஆமா, நல்லா தெரியும்டா, கிட்டத்தட்ட 12-15 வருஷமா அது இருக்காது அப்படின்னா. கிட்டத்தட்ட 2010 அவங்க அப்பா இறந்தாரு, அதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் இறந்து போனாங்க. கிட்டத்தட்ட எனக்கும் அப்படிதான். முதல்ல எங்க அப்பா இறந்து போனாரு, அடுத்த வருடமே எங்க அப்பாவுடைய பிரிவை தாங்க முடியாம என்னுடைய அம்மா இறந்து போயிட்டாங்க. இது போல இருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல அவனுடைய சித்தி வந்து சித்தியும் சித்தப்பாவுக்கும் வாரிசே இல்லை. அதனால அந்த சித்திக்கு உண்டான விஷயங்களையும் சித்தப்பாவுக்கு உண்டான விஷயங்களையும் என்னால முடிஞ்ச அளவு நான் பார்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கேன் அப்படின்னா. ரொம்ப ரொம்ப புண்ணியமான விஷயம்டா, அநேகமாக உன்னுடைய ஜாதகத்துல இது இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். என்ன அப்படின்னு சொன்னாக்கா, கிட்ட இதுதான் வந்து மறுபிறவி இல்லைன்னு சொல்றதுக்கான சில விஷயங்கள் நடக்கும். என்ன அப்படின்னா, நாம நம்ம அப்பாவுக்கு நிகராக இருக்கிற சித்தப்பாவை, அம்மாவுக்கு நிகராக இருக்கிற சித்தியை நம் தாய்க்கு நிகராக நாம நினைத்து அவர்களுக்கு ஒரு ரசஞ்சாதம் கொடுத்தாலும் சரி, ஒரு மோர் சாதம் கொடுத்தாலும் சரி, இது மகா புண்ணியம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. பொதுவா சித்தி சித்தப்பான்னு இல்ல, பெரியப்பா பெரியம்மான்னு இல்ல, யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நாம இந்த விஷயங்களை நமக்கான கடமையை நாம செஞ்சிடணும். அப்படி இல்லாட்டினா இது 7 ஜென்மத்துக்கு தொடர்கின்ற சாபம் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்னுடைய கடமை எங்க அப்பா அம்மாவுக்கு நிகரான என் சித்தி சித்தப்பாவை பார்த்துக்கணும். அதே போல சித்தி சித்தப்பா ஒரு மகன் ஸ்தானத்துல இருக்கிறவனை கண்டிப்பா மகன் ஸ்தானத்துக்கு உரிய அந்த ஸ்தானத்தை கொடுக்கணும். கொடுக்க தவறினாலும் அவங்களுக்கு பாவம், ஏற்க தவறினாலும் நமக்கு பாவம். இதைத்தாண்டா நீ செய்யற, அநேகமா உனக்கு மோட்சம் உறுதி அப்படின்னு. உன் மனைவி அப்படின்னு நான் கேட்டேன். என் மனைவி தாண்டா இந்த ஐடியாவையே சொன்னது அப்படின்னா, உன் மனைவி சௌக்கியமா இருப்பாங்கடா, உன் மனைவியால இந்த உலகத்துக்கு வயிற்றின் மூலமாக வயிற்றிலிருந்து வந்த அந்த குழந்தைகள் சீரும் சிறப்புமா இருப்பாங்க அப்படின்னு நான் சொன்னேன். கடவுள் புண்ணியத்துல அந்த பையன் இன்னைக்கு, அதாவது அந்த என்னுடைய நண்பருடைய பையன் மாதம் 1,10,000 ரூபாய் சம்பளம் வாங்குறான். டாக்ஸ் எல்லாம் பிடித்தது போக கிட்டத்தட்ட 96,000 97,000 வாங்குறான்னு என் நண்பன் சொன்னான். அதே போல அவனுடைய மகளும் கூட இன்னைக்கு அமெரிக்காவில் செட்டில் ஆகியிருக்கிறா. அமெரிக்காவில் கிரீன் கார்டு வாங்கி சிட்டிசன்ஷிப் வாங்கி அங்க சௌக்கியமா செட்டில் ஆயிருக்காங்க. இவங்க 2 வருடத்துக்கு ஒரு முறை அங்க போறது அப்படி இப்படிலாம் இருக்கும். இவன் அந்த மூத்த பையன், மருமகள், அந்த பேர குழந்தைகள், இவங்க எல்லாருமே சேர்ந்து அங்க போறது அப்படின்ட்டுலாம் இருக்கு. அந்த சமயத்துல இவன் என்ன பண்றான், தன்னுடைய சித்தியையும் சித்தப்பாவையும் அவங்களுக்கும் விசாவுக்கு ஏற்பாடு பண்ணி அவங்களையும் கூட்டிட்டு போய் அமெரிக்காவில பல இடங்களை சுத்தி காமிக்கிறான். அமெரிக்காவில இருக்கிற இந்து கோவில்களுக்கெல்லாம் அழைச்சிட்டு போறான். இங்கேயும் கூட காசி, கயா அப்படின்னு பல இடங்களுக்கு அவங்கள கூட்டிட்டு போய் தரிசனம் பண்ணி வச்சுட்டான் புண்ணிய கஷேத்திரங்களுக்கு. இதெல்லாமே மிகப்பெரிய புண்ணியம்ன்றதுக்காகத்தான் இதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். நான் உங்க வீட்டுல அல்லது உங்களுடைய சொந்தத்துல அப்படி யாராவது ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்கள நீங்க கைவிட்டுறாதீங்க. அவர்களை நீங்கள் ராமேஸ்வரத்துக்கு கூட்டிட்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா ராமேஸ்வரத்துக்கு கூட்டிட்டு போங்க. ஸ்ரீரங்கத்துக்கு கூட்டிட்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்ரீரங்க கஷேத்திரத்துக்கு அவங்க ஆசையா இருக்கா கூட்டிட்டு போயிருங்க. என்னுடைய சித்தியையும் சித்தப்பாவையும் அவங்க எங்க சித்தப்பாவுடைய குலதெய்வ கோயிலுக்கே போய் ரொம்ப நாள் ஆச்சுன்னு ஒரு தடவை யதார்த்தமா சொன்னாரு. இந்த வாரமே நம்ம போறோம் சித்தப்பா அப்படின்னு சொல்லி எங்க சித்தப்பா செல்லப்பா அப்படின்னு பேரு, எங்க சித்தப்பா பேரு. எங்க சித்தி பேரு பாப்பா சித்தின்னு நாங்க கூப்பிடுவோம், அனந்தலட்சுமி அப்படின்னு பேரு. எங்க சித்தியையும் சித்தப்பாவையும் கூட்டிக்கிட்டு நான், என் மனைவி, மகள், மகன் எல்லாருமா கிளம்பி கும்பகோணம் பக்கத்துல ஊத்துக்காடு காளிங்க நர்தன பெருமாள் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல வயக்காட்டுல இருக்கிற அந்த அம்மன் கோயிலுக்கு போய் அங்க பூஜையெல்லாம் பண்ணி பொங்கல்லாம் படையலிட்டு வந்தோம். நாங்க எதுக்கு சொல்றேன்னாக்கா அதெல்லாம் உங்களுக்கு புண்ணியம், உங்கள் குழந்தைகளுக்கு புண்ணியம். யாராவது ராமேஸ்வரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க சொந்தத்துல இருக்காங்கனாக்கா உங்க மேல ரொம்ப பிரியமா இருக்காங்க அல்லது பிரியமாவே இல்லை அப்படின்னாலும் கூட தயவு செய்து ராமேஸ்வரத்துக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க. எவ்வளவு செலவாக போகுது இல்லையா? ஒரு ட்ரெயின்ல புக் பண்ணா அழகா போயிட்டு வந்துடலாம். காலையில அந்த ஸ்படிகலிங்க தரிசனத்திலேருந்து ஆரம்பிச்சு 22 தீர்த்தத்திலையும் நீராட வச்சு நீங்களும் நீராடினீங்கனாக்க அவங்களை நீராட வைத்த புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும், நீராடியதால உங்களுடைய பாவங்களும் போயிடும். அதனால பொதுவாக புண்ணிய கஷேத்திரங்களுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. தெரிஞ்சவங்க தாங்க, எங்க வீட்டுக்கு 4 தெரு தள்ளி இருக்கிறாங்க, ஆனா அவங்களுக்கு அப்படிலாம் கூட்டிட்டு போறதுக்கு ஆளே இல்லையா, பரவாயில்ல, உங்களுக்கு அந்த வசதி இருக்கா? உங்களுக்கு நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, உங்களால திருச்சிக்கு போக முடியுமா? காவிரியில நீராட வைக்க முடியுமா? சமயபுரத்தாள்கிட்ட நின்று தரிசனம் பண்ணி வைக்க முடியுமா? அவங்கள கூட்டிட்டு போய் அப்படி தரிசனம் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு என்ன ஆசையோ அந்த ஆசையை வச்சு உங்களால முடிஞ்சாதா இருக்குதா செஞ்சிருங்க. இதெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு பெரிய புண்ணியத்தை தேடித்தரும். நீங்க நம்ம பாவத்தை சம்பாதிக்கிறதை விட்டுட்டு புண்ணியத்தை சம்பாதிச்சோம் அப்படின்னு சொன்னாக்க அது நம்ம குழந்தைகள் சத்தான குழந்தைகளா நல்ல குழந்தைகளா இருப்பாங்க. அதனால நாம புண்ணிய கஷேத்திரத்துக்கு போகணும்னு நினைக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்மளை சுத்தி இருக்கிற நண்பர்களோ உறவுகளோ புண்ணிய கஷேத்திரத்துக்கு போகணும்னு நினைச்சாங்கனாக்க அவங்கள தயவு செய்து கூட்டிட்டு போறதுக்கு பாருங்க. அப்படி எந்த கோயிலுக்கு நீங்க போகணும்னு அவங்க நினைக்கிறாங்களோ அந்த கோயில் பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவைன்னா கூட நீங்க எனக்கு தொடர்பு கொள்ளலாம். அங்க போய் என்ன செய்யணும் அப்படிங்கிறத கூட நீங்க எனக்கு தாராளமா பேசலாம். அங்க போய் என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் செய்யணுங்கிறத கூட உங்களுக்கு நான் விலாவரியா போன்ல தொடர்பு கொள்ளும்போது நான் இன்னும் விரிவாவே சொல்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். என்னுடைய நம்பர் இதுல இருக்கு. நிறைய பேர் என்கிட்ட பேசிட்டு தான் இருக்கீங்க. வணக்கம்.